வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. சொந்த நலன்களுக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
1ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலே வழமை போன்று இந்த தேர்தலிலும் போட்டியிடுகின்ற வெற்றி வாய்ப்புகளை கொண்டிருக்கக்கூடிய பிரதான பெரும்பான்மையின வேட்பாளர்கள் 3 பேரும் tamil மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து போலி வாக்குறுதிகளை வழங்கி தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களுடைய வாக்குகளை பெறுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முகவர்கள் மற்றும் அனுரகுமாரவினுடைய JVPயினுடைய முகவர்கள் மற்றும் சஜித் பிரேமதாசாவினுடைய முகவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட குடும்ப நலன்கள், தங்களுடைய லாபங்களை மட்டும் கருத்திலே கொண்டு இந்த ஆட்சியாளர்களிடமிருந்து கிடைக்கின்ற அற்ப சொற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு tamil மக்களுக்கு கசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றி tamil மக்களுடைய வாக்குகளை பெற்று இந்த பேரினவாதிகளுக்கு கொடுப்பதற்கான பகிரத பிரயத்தனத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த இந்திய மேற்கு நாடுகளுடைய பின்னணியோடு கடந்த 15 வருடங்களாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளான 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற தரப்புகள் ஒன்றிணைந்து பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே tamil மக்களுடைய தேசிய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்த போகிறோம் என்கின்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தி எங்களுடைய மக்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்கின்ற ஒரு உபாயத்தையும் கையாண்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய மக்களின் நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு tamil மக்களுடைய அரசியல் விடுதலையை உறுதிப்படுத்தக்கூடிய சாத்தியமான ஒரே ஒரு வழிமுறையாக இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டால் மாத்திரம்தான் tamil மக்களுக்கான எதிர்காலம் உண்டு என்ற உண்மையை எங்களுடைய மக்களுக்கு சொல்லி எங்களுடைய மக்களை ஒரு நேர்மையான முறையிலே வழிநடத்தி ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வலிமைமிக்க சக்தியாக tamil மக்களுடைய அரசியல் பலத்தை மாற்றுகின்ற முயற்சியிலே பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய கட்சித் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வழிநடத்தலிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பிரசார வேலை திட்டத்தினை tamil தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது.
வவுனியா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் மரணித்த சிசுவின் பெற்றோருக்கு நீதி கிடைக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது வவுனியா வைத்தியசாலையின் பிரதான வாயிலின் முன்பாக இன்று மாலை முன்னெடுக்கப்பட்டது.
வேண்டும் வேண்டும்.
ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு. உங்களோட அம்மாக்களுக்கு, எந்த அம்மாக்கள் எல்லாருக்கும் பொது விஷயம் இது. யார் சம்பந்தப்பட்ட எதுவும் இல்ல. வந்து சேர்ந்து கொள்ளுங்க. இவருக்கு நீதி கிடைக்கல, நாளைக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் சேர்ந்துதான். சொல்லுங்க பிரச்சனை. சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சர்.
உங்களோட சகோதரத்துக்கும் இவர் பிரதர் சொன்ன மாதிரி உங்களோட சகோதரத்துக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் நாளைக்கு இப்படி ஒன்றுனாலும் இதுல இருக்க 4-5 பேர் 10-12 பேர் நாங்க வருவோம். சரிதானே? இதை வந்து உண்மையா இந்த டாக்டர்ஸ் மார்க்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் கொடுக்குது? ஒரு பார்லிமெண்ட் எம்பிக்கு நிகரான வெஹிக்கிள் பெர்மிட்ல இருந்து இங்க உள்ள இருந்து ரெண்டுமே ஒண்ணுதான், வேற வித்தியாசம் இல்ல. அங்க தாயை கொண்டாங்க, இங்க பிள்ளைய கொண்டாங்க. இது ஒரு கொலை, இது ஒரு மருத்துவ கொலை. இது பிறந்து ஒரு நாளான பிள்ளை, தாய் பிள்ளையோட முகத்தை தாய்க்கு காட்டே இல்லை. இந்த கொலை, இந்த மருத்துவ சிசு கொலை நடந்ததுக்கு காரணம் 7ஆம் வார்டுல வேலை நடக்கு, 5ஆம் வார்டுல வேலை நடக்குன்னு சொல்லி 7ஆம் வார்டுல அதிகப்படியான 2 ஏஓ என்னது ஒரு
குட்டி பார்க்கறது. இன்னைக்கு ஒரு புள்ள, ஒரு சிசு மரணம் அடைஞ்சது. இது அவங்களுக்கு வைத்தியசாலையை பொறுத்தவரை இது ஒரு தகவல். ஒரு நாளைக்கு 10 பேர் சேர்த்தா இது 11வது தகவல் முடிஞ்சு போச்சு. இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா வர துயரம். இதுக்கு யாரு பொறுப்பு? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு நோக்கி கொண்டு போறாங்க. இந்த முதலாவது இந்த வைத்தியசாலையில தரப்படுற ரிப்போர்ட் வந்து தரமான ரிப்போர்ட்டை உண்மையை தான் செய்யற கௌரவ சுகாதார அமைச்சர் தலையிட்டு சுகாதார அமைச்சர் பார்வைக்கு கீழே ஒரு
நீங்க கொலை, நீங்க கொண்டது கொண்டு நீங்களே எப்படி நீதியை தருவீங்க? இந்த ஹாஸ்பிட்டல்லாம் இந்த பிள்ளைய கொண்டது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வயது கொண்ட அந்த சிசுவை கொண்டது அல்லங்க கொலகாரனு.
வடமாகாணத்துல இப்படியான சம்பவம் நடக்கிறது முதல் முறையா. இன்றைக்கு நடந்திருக்க விஷயம் முதல் விஷயம் இல்லை, இதுவே கடைசியான விஷயம் இல்லை.
2 வருஷமா பிள்ளை இல்லாம கிடைச்ச பிள்ளை இது. பாருங்க, அந்த பிள்ளைய பார்க்கும்போது ஒரு ஒரு சிரிப்பை கூட பார்க்க முடியல. இறந்த அந்த பிள்ளைய தான் பார்க்க கிடைச்சது. ஒரு ஒரு சின்ன சிரிப்பை கூட பிள்ளைய சிரிப்பு சொன்னதுமா தான் இங்க வந்து அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. அதே டாக்டர் வெளியே பிரைவேட்ல நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே பார்க்கல வந்து சிசேரியன் செய்யுங்க, அந்த ஓட்டர் பேக் அது உடைஞ்ச பிறகு சிசேரியன் செய்யுங்க. உண்மையிலே இவர் ஒரு ஒரு துணிஞ்சு இன்னைக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு தனக்கு நடந்த அநீதி இந்த வவுனியா மாவட்டத்துல, இந்த வட மாகாணத்துல, இந்த இலங்கையில யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு இந்த சகோதரன் துணிந்து வந்திருக்கிறார். நிறைய இவர் துன்பங்களை அனுபவிச்சதை காலம நாங்க ஊடகங்கள் வாயிலாக இவர் தெரியப்படுத்தி இருந்தார். உண்மையிலே இங்க வந்து நிறைய பிள்ளை நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஜட்ஜ் வந்து அந்த சிசுவை பார்த்துட்டு பல இவரிடமும் இவருடைய வாக்குமூலங்களையும் பெற்று இவருடைய கருத்துக்களையும் பெற்று சென்றிருக்கிறாங்க. ஆகவே நாங்க இங்க வலியுறுத்துற ஒரே ஒரு விஷயம், எங்களுடைய ஜட்ஜம்மாட்டையும் சரி, அதே போல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர்கிட்ட இந்த இடத்துல நாங்க வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல அரசியல்வாதிகள் எல்லாரும் தலையிட வேண்டும் என்று சொல்லி நாங்க இந்த இடத்துல நாங்க எல்லாருமே இந்த அரசியல் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால நாங்க நிக்கிறோம். இந்த ஒரு உயிரை இனிமேல் இந்த ஒரு எந்த ஒரு இப்படியான அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்க அந்த அதுக்காக தான் நாங்க கொண்டு கூடியிருக்கிறோம். கௌரவ அமைச்சர் ரமேஷ் பத்திரன் அவர்கள்ட்ட இந்த இடத்துல நாங்க முன்வைக்கிற கோரிக்கை, இந்த இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன்ல, இந்த உள்ளக விசாரணையில, இந்த வவுனியா வைத்தியசாலை முன்னெடுக்கிற உள்ளக விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே உங்களுடைய தலைமையில சுகாதார அமைச்சருடைய சிபாரிசுல, சுகாதார அமைச்சருடைய பரிந்துரையில அங்கிருந்து ஒரு குழு ஒன்று, விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு இங்க வந்து ஒரு நீதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல இங்க இருக்கிற ஜேஎம்ஓமார் எடுக்கிற மரண விசாரணைகள்லையும் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே எங்களுக்கு கொழும்புல இருந்து ஒரு சிறப்பு குழு இங்க வந்து இந்த நிலவரங்களை பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன், நேற்று இந்த குழந்தை இறந்ததாக 11:30க்கு மேல போல சொல்லி நாங்க கேட்க 11:30க்கு கோல் வந்து எங்களை வந்து பார்க்க சொல்லி சொன்னவங்க. ஆனா நாங்க பார்த்துட்டு போன பிறகு நான் இந்த இடத்துல சொல்லலாம தெரியல, நான் சொல்றேன், எங்களை இந்த வவுனியா மாவட்டத்தினுடைய ஊடகவியலாளர்கள் கோல் பண்ணி கேட்ட நேரம் 8 மணிக்கு அவங்க கோல் பண்ண நேரமும் இன்னும் வைத்திய சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த டிரெக்டர், அப்ப இந்த டிரெக்டருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த ஹாஸ்பிட்டல்ல 11 மணிக்கு பிள்ளை இறந்த பிள்ளைய நாங்க போய் பாக்குறோம், 8 மணிக்கு சொல்றாரு இங்க வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கான், பிள்ளைக்கு வைத்தியம் செய்து கொண்டிருக்கார்களாம். அப்ப இவங்க இதெல்லாம் சொல்ற முழுக்க பொய் தானே. இவர்களுடைய அத்தனை கருத்துக்களும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. அந்த அந்த தாய், இவருடைய மனைவி, அவங்களோட அந்த அந்த பன்னீர் குடம் உடைத்து அவர்கள் கெஞ்சி இருக்கிறாங்க, என்ன இந்த சிசேரியனுக்கு நான் போறேன் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட 32 மணித்தியாலங்களாக சிசேரியன் செய்யப்பட இல்லை. அவங்க போன் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க, அங்க அதுல இருந்தவங்க அசட்டையினமா இருந்திருக்கிறாங்க. ஆகவே இது முழுக்க முழுக்க மருத்துவ கவன இனத்தால் வந்திருக்கக்கூடிய ஒரு மரணம் என்று சொல்வதை விட இது ஒரு கொலை, இது ஒரு மருத்துவ கொலை. மன்னார்ல சிந்து இறந்த தாய் இறந்தது, வவுனியாவுல புள்ள இறந்திருக்கு, வேற ஒரு வித்தியாசம் இல்ல, விஷயம் எல்லாம் ஒன்றுதான். அங்க தாயை கொண்டவங்க இன்றைக்கு இங்க பிள்ளையை கொண்டிருக்கிறாங்க, எல்லாமே எங்கட உறவுகள் தான். ஆகவே இந்த மருத்துவ கொலை வந்து நிறுத்தப்படணும். இதற்கு நீதியான நியாயமான தீர்வு வேணும். நாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது எங்களுடைய சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன அமைச்சர் அவர்களிடம், உங்களுடைய தலைமையில் விசேடமான குழு ஒன்று இங்கே விசாரணைக்காக வர வேண்டும். அதுவரைக்கும் நாங்கள் இந்த இறந்த சிசுவினுடைய அந்த சடலத்தை நாங்க பாரம் எடுக்க மாட்டோம், நாங்க பாரம் எடுக்க மாட்டோம்.
நம்பிக்கை ஒன்று வந்துச்சு, அவள் நல்ல ஒரு முடிவு எடுப்பான்னு. ஏன்னா பிள்ளையோட கை கால் எல்லாம் ஊசி குத்தி இருக்காங்க. பிள்ளை உயிரோட இருக்கிற மாதிரியே எனக்கும் தெரியலை. இந்த 2 நாளாக பார்த்ததுல இன்னைக்கு வந்து பார்த்துட்டு அவள் உடனே சொல்லிட்டா, போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம், நாங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையான ஒரு இதை சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு மதியம் போல் என்னென்னா, இந்த டிஜி சார் அந்த ஏழாத புள்ள, இந்த மனைவிக்கு வலி வருத்தம் தாங்கினா நடக்கக்கூட இயலாம உள்ள பிள்ளைய டிஜியை சந்திக்கணுமான்னு சொல்லி அந்த வீல் சேர் எடுத்துட்டு நேசாக்கள் வாராங்க, இவ கூட்டிட்டு போவோம். ஏன் அவர் நல்லா தானே இருக்கார், வந்து இங்கே பார்க்க வேண்டியது தானே. நல்லா இருந்தவர் இந்த ஏழாத பிள்ளைய வண்டியில வச்சு அதை கூட்டிட்டு போறதுக்கு. அதோட நான் சொல்லி திரும்ப கூட்டிட்டு வந்து எங்களை சந்திச்சார். எனக்கு இந்த கௌரவ சுகாதார அமைச்சர் அவர் ஊடாக ஒரு குழு ஒன்று அமைச்சு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் நடந்த அநீதியை வெளிப்படையா அவர் மூலமா ஒழுங்கான தீர்வு வந்து எடுத்து தரணும். மருத்துவ அறிக்கையை வந்து ஒழுங்கா அவர் மூலமா இங்க வந்து ஒரு குழு அமைச்சு எனக்கு எடுத்து தரணும்.
வவுனியா பிரதேச செயலகம் மற்றும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் தொழிற்சந்தை வவுனியா பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வின் ஒரு பகுதியாக இலங்கை குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு வேலை திட்டத்திற்காக தற்காலிக உத்தியோகத்தர்களை இணைப்பதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்றிருந்தன.
கமலதாசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வவுனியா வைத்தியசாலை வைத்தியர் ஒருவரின் அலட்சியத்தினால் தனது குழந்தை பிறந்து இறந்துள்ளதாக குழந்தையின் தந்தையினால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
வணக்கம். என் மனைவி வந்து 17ஆம் தேதி பவா கிடைக்கிறதுக்காக வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது 7வது வார்டுக்கு வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏழாம் வார்டில் 17 அட்மிட் பண்ண சொல்லி 19ஆம் தேதி பவா கிடைக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் 17ஆம் தேதி விடிய 8 மணிக்கு வந்து அட்மிட் பண்ணிட்டேன். 18ஆம் தேதி அந்த பிள்ளைக்கு குளிசை வச்சு வலி வருத்தம் வர வைக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சுருக்காங்க. அதே அந்த குளிசை வச்சு 12 மணி போல் அந்த வயிற்றுல இருக்கிற நிறக்குடம் வந்து உடைஞ்சு எல்லாம் வெளியாயிட்டு. அப்போ அந்நேரம் வருத்தம் தாங்க இல்லாமல் அந்த பிள்ளை இருக்க நேசூராள்கிட்ட சொல்லி அங்கே டாக்டர்கிட்ட சொல்ல சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த டாக்டர் அங்கே இருந்து ஃபோனை பார்த்துட்டு அது ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்போ திரும்ப இந்த நேர்ஸ் வந்து ஏதோ நல்ல நேரத்துக்கு அந்த நேர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆளாக இருந்தனால வலிக்குதாமா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு குளிசை எடுத்து போட்டுட்டு அந்த பிள்ளை வலியை குறைச்சிட்டு படுக்க விட்டுட்டாங்க. அடுத்த நாள் விடிய திரும்ப பெரிய டாக்டர் ஒரு ஆள் அங்கே வந்தது நேற்று இப்படி நிறக்குடம் உடைஞ்சிருக்கு தானே, அப்போ என்னத்துக்கு டீசர் பண்ணி உடனே பிள்ளைய வெளியே எடுத்துருக்கலாம் தானே அவர் போய் அந்த முஸ்லீம் டாக்டரை பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் திரும்ப இவரும் குளிக்க வச்சு ஆரம்பிச்சு திரும்ப 2 தரக்கா வச்சு பின்னேரம் 5 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரூமுக்கு, லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. 5 மணிக்கு போன புள்ள 12 மணி வரைக்கும் வரையலை. நான் இங்கே வந்து போலீஸ்லேயும் கேட்பாது, இவங்க அங்கே ஒரு சொல்லி அங்கே உள்ள செக்யூரிட்டி எங்களை ஆம்பளையால் போயலான்னு பொம்பளை ஒரு ஆள் எங்கள் அம்மாவை அனுப்பி விட்டேன். அவள் போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்போ இன்னும் புள்ள வரலையா. அங்கே 7ஆம் வார்டில் வந்து ஏசி வேலை செய்யாததுனால 5ஆம் வார்டுக்கு திரும்ப மாற்றிருக்காங்க. 5ஆம் வார்டில் மாற்றினது திரும்ப நான் வெளியவே நின்று பார்த்துட்டு கொஞ்சம் தெரிஞ்ச வீட்டை வந்து கொஞ்ச நேரம் படுத்துருந்தேன். 3 நாளாக நிற்கிறாங்க. அஞ்சாம் வார்டில் இருந்தோ இல்லை 7ஆம் வார்டில் இருந்தோ ஒரு நேஸ் ஒரு ஆள் கால் பண்ணி சொல்கிறா, சரியா எத்தனை மணிட்டா 2:30 அப்படி இருக்கும். உங்களோட குகவாணியோட கணவர் அன்னைக்கு ஓண்டவும் நீங்களும் அந்த குகவாணியோட அம்மாவும் இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னாங்க. சரின்ட்டு நானும் போக இடையிலேயே இந்த பிள்ளை எனக்கு கோல் எடுத்து அழுதாள். என்ன மாதிரி பிரச்சனையானவோ எங்கே நிற்கிறீங்க வாங்க அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போக பிள்ளை எங்கன்னு கேட்டால் பிள்ளைய காணமேன்று அந்த பிள்ளையும் அழுகுது. ஆனால் பிள்ளைய எடுக்கும்போது முதுகுல போட்டு அடி தட்டுனாங்கன்னு சொன்ன கதை நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்த நாள் அதே நேரத்தில் டாக்டர் என்னை கூட்டிகிட்டு அங்கே வர சொன்னாங்கன்னா அதிவிசேட தீவிர சிகிச்சை குழந்தை தீவிர சிகிச்சையில் அந்த டாக்டர் அந்த பிள்ளைய வச்சிருக்காங்க. அந்த டாக்டரை கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு கேட்கும். அவர் சொன்னார், அந்த 5ஆம் வார்டில இருந்து பிள்ளை எங்களுக்கு தரும்போது குழந்தை உயிரில்லாத நிலையில தான் எங்களுக்கு தந்தாங்க. ஆனால் அது நாங்கள் ஊசியோ எங்களை அது இந்த வேலையெல்லாம் செய்து இப்போ ஹார்ட் மட்டும் வேலை செய்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இவங்க அது நேரம் போனதால தலைக்கு நரம்பால போக வேண்டிய ரத்தம் எல்லாம் பாதிக்கப்பட்டு கோமா ஸ்டேஜ் ஆகி அடுத்து நுரையீரல் ரத்தமெல்லாம் நுரையீரலுக்கு போகாமல் நுரையீரல் சுருங்கி நுரையீரல் டேமேஜ் ஆகி கிட்னி டேமேஜ் ஆகி அடுத்து கையில் காலில் உள்ள ரத்தமெல்லாம் ஏதோ உறைஞ்சி போய் அதெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ ரத்தம் ஏற்றுறோம்ட்டு என்ன கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க பிள்ளைங்க. இந்த நெஞ்சு பகுதி கீழே வயிற்று பகுதி மட்டும் லைட்டாக மேலே எலும்பி எலும்பி உட்காரு, வேற கண் மொழி துறைக்கையில கை கால் ஒன்றுமே துறைக்கையில. எனக்கு இந்த மனைவிக்கு இப்படி ஒரு கொடுமை இந்த வவுனியா ஹாஸ்பிட்டலில் நடந்ததுக்கு கட்டாயமாக அந்த முஸ்லீம் டாக்டர் அவ்வளவு பேரும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும்.
குழந்தை பிறந்துன்னு சொன்னாங்க. ஓ, அவ அந்த அதிதீவிர சிகிச்சையில உள்ள டாக்டரே எங்கள்கிட்ட நேற்று இரவும் கூட பிள்ளைய போய் பார்க்க போறேன், பிள்ளைய பார்க்க இந்த ஒய்ஃபை கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க போய் பிள்ளைய பார்த்துட்டு வருவோம், என்ன இவ்வளோ அவசரமா கூப்பிடுறாங்கன்ட்டு நானும் போனோம். போக விட்டு தான் அங்கே சொல்றாரு, அங்கே டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு இப்படி புள்ள இறந்துட்டு. அப்ப இந்த பிள்ளையும் தாங்க இல்லாம அங்கே கத்தி குளறி அங்கன வச்சு டாக்டருக்கு கூப்பிட்டு கேட்டோம், உண்மையும் உங்களோட மனசாட்சி படி சொல்லுங்க டாக்டர், என்ன நடந்தது, இதை நான் சொல்லேனுமா அவங்க அது தெரியும் தானே. ஆனா அந்த என் கையில புள்ள வந்தது 5ஆம் பாட்டுல இருந்து வந்தப்ப உயிர் இல்லாத நிலையில தான் வந்ததுன்ட்டு அவங்க சொன்னாங்க. போலீஸை முறைப்பாடு செய்து இப்ப என்ட்ரி போட்டுக்கு தான் இப்ப நிற்கிறேன். நேற்று என்ட்ரி போட்டு இருந்தது. இப்ப விடிய பிள்ளைய எடுக்க சொன்னாங்க. நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன். எனக்கு ஒரு நீதி நேர்மை இல்லாம நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் tamil முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்.
கூட்டணியின் பிரதித் தலைவர், நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் கேபினட் அமைச்சர் தம்பி திகாம்பரம் அவர்களுக்கும் நேற்று முதல் நாள் கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து அணிமாறி அரசு பக்கம் தாவிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து நான் கவலை அடைகிறேன். இன்னொருபுறம் கோபம் அடைகிறேன். கவலை அடைவதன் காரணம், திகாம்பரம் ஒரு சாதாரண குடிமகன். ஏனென்றால் அவர் நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை தொகுதியின் மடக்கும்பர தோட்டத்திலே பிறந்த ஒரு தோட்ட தொழிலாளியின் மகன். அதை மறப்பதே இல்லை. எப்போது கூறி வருகிறார். இப்பொழுது மடக்கும்பர தோட்டத்திலே அவர் வீடு இருக்கிறது. உழைப்பால் தான் முன்னேறியவர் அவர், சொந்த உழைப்பால் முன்னேறியவர். அத்தகைய சிறிய மனிதர் பிரதியாக இருக்கக்கூடிய பாமர மனிதரை அட்டூழியமாக, அநீதிகரமாக, பொய்யாக ஒரு வார்த்தையை சொல்லி பழிச்சொல் கட்சியில் தாவி சென்ற அந்த நபரால் சொல்லப்பட்ட போதுதான் தன்னை மறந்து திகாம்பரம் அவர்கள் ஆத்திரமடைந்தார். அதுபோல கைகலப்பு நிகழ்ந்தது. ஆகவே திகாம்பரம் அவரை தூண்டிவிட்டது அந்த அபாட்டமான பழிச்சொல் தான். அதற்கு முன்னால் திகாம்பரம் அவர்கள் அந்த நபரை பற்றி சொல்லிய சொற்கள் எல்லாம், அடிமொழிகள் எல்லாம் இதுக்கு முன்னாலே ஊடகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, பலர்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயஸ்ரீ ஜெயசேகர பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் சொன்னார், பாராளுமன்றத்துக்குள்ளே சொன்னார், வரப்பிரசாதம் அப்படியே இல்லை, வெளியே சொல்லியிருக்கிறார்.
அந்த குறிப்பிட்ட நபருக்கு பல பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டதாக தயாசிரி சொல்கிறார். அப்படி என்றால் தயாசிரி மீது கோபப்பட்டு சண்டையிட்டிருக்க வேண்டும் அல்லது அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். ஏன் வழக்கு தொடரவில்லை? தனது பேரிலே இல்லை என்று சொன்னால் போதுமா? அப்படி அல்ல. தயாசிரி என்ன சொல்கிறார்? பேரில் யாரும் பெற மாட்டார்கள், ஆனால் பெற்றுக் கொடுப்பார்கள் என்று சொல்கிறார். அவரிடம் தான் வழக்காட வேண்டும், வழக்காட முடியவில்லை. ஆகவே அந்த கோபத்தை தான் இங்கே வந்து தனது சொல்லால் கோபத்தை காட்டினார், நம்ம ஒரு செயலால் காட்டினார். அவ்வளவுதான் வித்தியாசம். திகாம்பரம் அவர்கள் நான் சொன்னது போல பாமர மக்களை பிரதிப்படுத்தக்கூடிய, தோட்ட தொழிலாளிகளை பிரதிப்படுத்தக்கூடிய, உழைக்கும் மக்கள் பிரதிப்படுத்தக்கூடிய, காலையில் எழுந்து அதிகாலையிலே மலை உச்சிக்கு சென்று கொழுந்து பறிக்கும் எங்கள் குல தாய்க்குலங்களை பிரதிபலிக்கக்கூடிய, புல்வெட்டி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஆண்களை பிரதிபலிக்கக்கூடிய, பிரதிபடுத்தக்கூடிய ஒரு சாதாரண மக்களின் பிரதிநிதி, MP, common man, representative of common man. அது உண்மை. ஆகவே தான் அத்தகைய கொமன் மேனை பிரதிபடுத்தக்கூடிய ஒரு கொமன் சாதாரண உழைப்பால் முன்னேறி வந்தவரை பார்த்து இப்படியான குற்றச்சாட்டுகள் சொல்லும் பொழுதுதான் அவர் தன்னை மறந்து கோபப்பட்டார். அந்த நபரும் கோபப்படுத்தினார், வேண்டுமென்று கோபப்படுத்தினார். கோபப்படுத்தி இது கைகலப்பில் முடிந்தது. அந்த நபர், அவருக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? நாடு உயிர்ப்பீடம் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது. அந்த படத்தில் தான் அவர்கள் அதை செய்திருக்கிறார், தூண்டிவிட்டிருக்கிறார். தான் காரணம். ஆகவே திகாம்பரத்தின் கோபம் மக்களின் கோபம், அப்பாவி மக்களின் கோபம், தோட்ட தொழிலாளர்களின் கோபம், தோட்ட பெண்களின் கோபம், ஆண்களின் கோபம், இளைஞர்களின் கோபம், அது மறந்துவிட வேண்டாம். எனக்கு கண் கலங்குகிறது. நேற்று அந்த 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 செய்தி பார்க்கும்பொழுது என் கண் கலங்கியது. எனக்கு நிகழ்ச்சி பார்க்க கண் கலங்கியது எனக்கு. இப்பொழுது நானே உணர்ச்சி வசப்படுகிறேன். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அநீதியை கண்டால் உணர்ச்சிப்படும் நபர்கள், நாங்கள் விலைக்கு போனவர்கள் அல்ல. பல வதந்திகளை கிளப்பி குற்றச்சாட்டுகளை சொல்லி பேசுவார்கள், ஆனால் உண்மையாக எதுவும் அல்ல. இப்பொழுது அரசாங்கத்தில் இருந்து எதிர்கட்சி வருவது என்பது வேறு, அது பெரும்பாலும் கொள்கை ரீதியாக வருவார்கள். ஆனால் எதிர்கட்சியிலிருந்து அரசாங்கம் செல்வது என்பது எதிர் மக்களுக்கு புரியும், தெரியும் உங்களுக்கு, அது உண்மை. அது மட்டுமல்ல, இத்தகைய கைகலப்பு சம்பவங்கள் இது முதல் முறை அல்ல, பலமுறை நிகழ்ந்திருக்கிறது. இதே மாதிரி இன்னொரு தனியார் ஊடக நிகழ்ச்சியிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாசிறி ஜெயசேகர, ஹரின் பெர்னாண்டோ ஆகிய கைகலப்பிலே ஈடுபட்டார்கள், தெரியும். அதே போல இலங்கை பாராளுமன்றத்திலே 52 நாள் திருட்டாட்சியிலே இன்று ரணில் விக்ரமசிங்க கூட இருக்கும் நபர்கள் தான் எம்பிக்களாக இருந்து கொண்டு உலகம் பார்க்க நாட்டிற்கு அவமானத்தை கொண்டு வந்தார்கள். சபாநாயகரின் நாற்காலி தூக்கி எறியப்பட்டது.
மிளகாய் பொடி தூவப்பட்டு வீசப்பட்டது. அங்கே சபாநாயகரின் பாதுகாவலுக்காக வந்திருந்த ஒரு இளம் கடமை செய்ய வந்திருந்த ஒரு இளம் போலீஸ் அதிகாரியின் கன்னம் பலர் அறை விழுந்தது. சபாநாயகரின் மேசை துவம்சம் செய்யப்பட்டது. தொலைபேசி உடைக்கப்பட்டது. செய்தவர் யாரெல்லாம் பட்டு பார்த்தா அவர்களெல்லாம் இப்பொழுது ரணிலுடன் தான் இருக்கின்றார்கள். அதான் உண்மை. அதுக்கு முன்னால் ஒரு இதே பாராளுமன்றத்திலே சபாநாயகர் தெரிவின் பொழுது பௌத்த துறவிகள் எல்லாம் எம்பிக்களாக இருந்தார்கள். சிங்கள எல்லோருமே நினைக்கிறேன். அந்த எம்பிக்களை வாக்களிக்க வந்த பொழுது அவர்களை அடித்து துவம்சம் செய்து கைகளை ஈடுபட்டு அது மூலமாக பௌத்த துறவிகள் பலர் வைத்தியசாலையில் இருந்தார், அனுமதிக்கப்பட்டார்கள். இதே மாதிரி சம்பவங்கள் உலக நாடுகள் பல நாடுகள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்தியாவிலே, தென் அமெரிக்காவிலே, அமெரிக்காவிலே, ஐரோப்பாவிலே, ஆசியாவில் நிகழ்ந்திருக்கின்றன. இது மட்டும் ஒரே விஷயம் அல்ல. இது ஒரே விஷயமாக காட்டி இதை பெருமித்து பேச வைத்து இதன் மூலமாக நடந்த அநியாயத்தை யாரும் மறைக்க முடியாது. இந்த நபர் பாருங்கள், இது tamil போ கூட்டணியின் அரசியல் கூட்டத்தின் அட்டெண்டன்ஸ் வருகை பதிவு. இங்கே பாருங்கள், அன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி 24ஆம் வருடம் கொழும்பிலே 10 மணிக்கு tamil போ கூட்டணி அரசியல் கூட்டம் நடந்தது. இதிலே எனது பேர் கையெழுத்து போட்ட மனோ கணேசன் கையெழுத்திட்டு இருக்கின்றேன். இரண்டாவது எங்களது துணைத் தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் கையெழுத்திட்டு இருக்கின்றார். அடுத்த கையெழுத்து, அந்த கையெழுத்து அவர் பேருக்கு கையெழுத்து போட்டிருக்கின்றார். அங்கே வந்து ஏகமனதாக கூட்டணியின் ஆதரவை சஜித் பிரேமதாச தெரிவித்துவிட்டு போனவர் அவர். அது அடுத்த நாள் நாங்கள் ஜானகி ஹோட்டலில் கொழும்பிலே விடுதியிலே இதே மாதிரி ஒரு கூட்ட சந்திப்பை நிகழ்த்தி அதிலே நாங்கள் அதிகாரபூர்வமாக நாங்கள் அறிவித்தோம், அரசுகளின் முடிவை அறிவித்தோம். அதிலே வந்து கலந்து கொண்டார், அறிவித்தார். அது மட்டுமல்ல, நுவரெலியா மாவட்ட வலப்பனை, ஹங்கரங்கத்தை, ரட்டபரி மாவட்டத்திலே காவத்த ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு சஜித் தான் எங்களது எதிர்கால ஜனாதிபதி என்று அறுதியிட்டு உறுதியிட்டு கூறினார். அது கடந்த வருடமல்ல, கடந்த மாதமல்ல, சில தினங்களுக்கு முன்னாலே அவர் சொல்லிவிட்டு ஒரே இரவில் என்ன நடந்தது என்ற கேள்வி இயல்பாக மக்கள் மனங்களில் எழுங்கும், எங்கள் மனங்கள் எழுந்திருக்கிறது. ஆகவே எவர் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் வழி நேர்வழி செய்வோம் நாங்கள். ஏனென்றால் நாங்கள் நாட்டிலே மிகவும் பின்தங்கிய, வறிய, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட மக்களை நாங்கள் பிரதிப்படுத்துகிறோம். அது சமூகத்தில் வந்தவர் தான் தம்பி திகாம்பரம். அவர் பெருமையாக நான் தம்பி என்று கூறுகிறேன். அது உண்மை. நான் அப்படியே நான் தான். அதனால் அந்த கூட்ட தலைவராக இருக்கிறேன் நான். என்னை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு அவருக்கு நிகழ்ந்த அந்த அவமானத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் வருகிறது.
உணர்ச்சி வசப்படுகிறேன், கோபம் வருகிறது. ஆத்திரம் வருவது, உணர்ச்சி வசப்படுவதெல்லாம் நாங்கள் எங்கள் மனசாட்சி பிரதிபலிப்பு. ஒன்றை மட்டும் கூறுகிறேன் கடைசியாக. கடந்த நல்லாட்சியிலே நானும் தம்பி திகாம்பரமும் கேபினட் அமைச்சர்கள், உங்களுக்கு தெரியும், அமைச்சர்கள் உங்களுக்கு தெரியும், அமைச்சர்களுக்கு உங்களுக்கு தெரியும், அதிகாரப்பூர்வமான வாசஸ்தலம் இருக்கிறது. எங்கே? கொழும்பு 7 கருவாக்காட்டில் இருக்கிறது, சிறுவன்காட்டில் இருக்கிறது. நானும் திகாம்பரம் ஒருபோதுமே அந்த அதிகாரப்பூர்வ வாசஸ்தலத்தை நோக்கி போகவில்லை. இதே இங்கே இந்த வீட்டில் இங்கே தான் நான் இருக்கிறேன். எனது சினிமாவோடு தான் இருக்கிறேன். அன்று இருந்தேன், இன்னும் இருக்கிறேன். இது எனது வீடு, சொந்த உழைப்பால் வாங்கிய வீடு. திகாம்பரம் அப்படித்தான் சரணங்கார வீதியில் இருக்கிறார், அவர் வீடு இருக்கிறது, அங்கே போகவில்லை. ஏனென்றால் அது ஏன் கூறுகிறேன் என்றால், அப்படி வாசஸ்தலத்தில் போய் இருப்பதை தவறு சொல்ல வரவில்லை, அவர்கள் விருப்பம். நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்றால், நாங்கள் இருவருமே அரசியலால் வரக்கூடிய வரப்பிரசாதங்கள் வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துபவர்கள் அல்ல. நாங்கள் எங்கள் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம், தேங்காய் தருவதற்காக அல்ல. ஆகவே இந்த மாதிரி துறைகளை நாங்கள் மன்னிக்க மாட்டோம். துறைகளுக்கு மன்னிப்பு கிடையாது. நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். சிலர் சொல்வார்கள் மறக்க வேண்டாம், மன்னிக்கும் சொல்வார்கள். மன்னிக்க மாட்டேன், மறக்கவும் மாட்டேன், நான் முடியாது எனக்கு. அதை கூறி விடைபெறுகிறேன்.
எதிர் நாட்கள் அவருக்கு கட்சியில் ரீதியில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நடவடிக்கை எடுக்கப்பட்டு எங்கள் பொதுச் செயலாளர் குருசாமி அவர்கள் அவர் அறிவித்தலை விடுத்திருக்கிறார் ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பாக. அது மேலதிகமாக tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பொதுச் செயலாளர் முறையில் நானும் அவர் கடிதம் எழுதியிருக்கிறேன். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.